Praise the Lord. யாத்திராகமம் 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, ஆரோனுடைய கோலோ அவர்களுடைய கோல்களை விழுங்கிற்று என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எகிப்து தேசத்துல இஸ்ரவேலர்கள் அடிமைகளாய் இருக்கும் பொழுது அவர்களை மீட்டெடுப்பதற்காக மோசே கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்படுகிறான். மோசேயை ஆண்டவர் தான் அனுப்பினார் என்பதற்கு அடையாளமாக அநேக காரியங்களை பார்வோன் ராஜாவுக்கு முன்பாய் செய்து காண்பிக்க ஆண்டவர் கற்றுக் கொடுத்து அனுப்புகிறார். மோசே எகிப்து தேசத்திற்கு போகிறான், பார்வோன் ராஜாவை சந்திக்கிறான். அங்கே பார்வோன் ராஜாவுடைய இருதயம் கடினமாய் இருக்கிறதுனால ஆண்டவர் சொன்ன காரியத்தை மோசே செய்கிறான். பிரியமானவர்களே, ஆரோனிடத்துல தன்னுடைய கோலை கொடுத்து இதை கீழே போடுன்னு சொல்றாரு. ஆரோன் போடுறான். அந்த கோலானது பாம்பாக மாறுகிறது. இதை பார்த்து அலறின பார்வோன் ராஜா தன்னுடைய தேசத்துல உள்ள மந்திரவாதிகளையும் சூனியக்காரர்களையும் சாஸ்திரிகளையும் கூட அழைப்பித்து, நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்களும் அதே போல செய்கிறார்கள். அவர்கள் போட்ட கோள்களும் சர்ப்பமாய் மாறுகிறது. நடந்தது என்ன தெரியுமா? ஆரோன் மோசே மூலமாக ஆண்டவர் ஏற்படுத்தின அந்த சர்ப்பமானது மந்திரத்தினால் ஏற்பட்ட சர்ப்பங்களை விழுங்கி போட்டது. பிரியமானவர்களே, அது மேற்கொள்ள முடியாமற் போனது. இப்படியாய் முதல் 4 வாதைகளை மோசே தேவனுடைய உதவியோடு அங்கே செய்யும் பொழுது பார்வோனும் முதலாவது 4 வாதைகளை தன்னுடைய தேசத்தின் மந்திரவாதிகளை கொண்டு, சூனியக்காரர்களை கொண்டு, சாஸ்திரிகளை கொண்டு அவனும் செய்கிறான். ஆனால் மோசே ஆரோனை கொண்டு ஆண்டவர் செய்த அந்த வாதைகளை மந்திரத்தினாலே செய்யப்பட்ட இந்த காரியமானது ஜெயிக்க முடியாமற் போகிறது. பிரியமானவர்களே, காரணம், ஆண்டவராகிய கர்த்தர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவர். சகல அதிகாரமும் சகல ஆளுகையும் அவருடையது. பிரியமானவர்களே, அவருடைய அதிகாரத்தை காட்டிலும் அவருடைய வல்லமையை காட்டிலும் மேலான வல்லமை இந்த பூமியில ஒரு வல்லமையும் இல்லை. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாருடைய கரத்துக்குள்ளாகவும் அடங்காதவர். எந்த மந்திரத்தினாலையும் எந்த சூனியத்தினாலையும் ஆண்டவராகிய கர்த்தரை அடக்கி வைக்க முடியாது. அவர் அடங்காதவர். பிரியமானவர்களே, அவருடைய அதிகாரம் மேலான அதிகாரம். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, யுத்தம் கர்த்தருடையது, நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஏனென்றால் மனிதர்களுக்கும் அசுத்த ஆவிகளுக்கும் போராட்டம் அல்ல, யுத்தம் அல்ல.
கர்த்தருக்கும் அசுத்த ஆவிகளுக்கும் தான் போராட்டம் பிரியமானவர்களே. அதனாலதான் யுத்தம் கர்த்தருடையதா இருக்கிறது. ஆண்டவர் தன்னுடைய கரத்தினாலே உருவாக்கப்பட்ட எல்லா மனிதர்களும் விடுதலையோடு சுகமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். எந்த மனிதனாக இருந்தாலும் அவருடைய கரத்தினாலே சிருஷ்டிக்கப்பட்டவர்கள் தான். ஆனபடினாலே தான் மனிதர்கள் அசுத்த ஆவிகளை ஜெயிக்க வேண்டும் என்று சொல்லி லூக்கா 10ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல வாசிக்கும் பொழுது, இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் எடுக்கவும் சத்ருவின் சகல வல்லமை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்று உங்களை மேற்கொள்ளுவது இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனால் நாமோ ஆண்டவருடைய நாமத்தை உபயோகப்படுத்தாதபடிக்கு அசுத்த ஆவிகளை கொண்டே அசுத்த ஆவிகளை ஜெயிக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறபடினாலே தான் இன்று வரை மனிதர்கள் கட்டுகளுக்குள்ளாய் அகப்பட்டு விடுதலை இல்லாமல் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, எந்த மனிதனாக இருந்தாலும் கர்த்தருடைய நாமத்தை, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை எந்த இடத்துல உபயோகப்படுத்தினாலும் அங்கே இருக்கிற அந்தகாரத்தின் ஆதிக்கங்கள் முறிக்கப்படுகிறது. அங்கே இருக்கிற அசுத்த ஆவி அலறி ஓடுகிறது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய வல்லமை மேலான வல்லமையாய் இருக்கிறது. ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளாகிய மனிதர்களாகிய நமக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கிறார். நாம் அதை உபயோகப்படுத்தும் பொழுது சகல அசுத்த கிரியைகளையும் மேற்கொள்ள முடியும், ஜெயிக்க முடியும், விடுதலையோடு கூட இந்த உலகத்துல நாம் வாழ முடியும். பிரியமானவர்களே, ஐந்தாவது வாதையை செய்யும் பொழுது மந்திரவாதிகளாலே செய்ய முடியாமற் போகிறது. ஆறாவது வாதையை செய்யும் பொழுது அங்கே வசனம் சொல்லுகிறது, மந்திரவாதிகளாலேயும் சூனியக்காரர்களாலேயும் நிற்க முடியாமற் போயிற்று என்று சொல்லி. கர்த்தருடைய அதிகாரத்திற்கு முன்பாக மந்திரங்களும் சூனியங்களும் நிற்க முடியாது. தேவனாகிய கர்த்தர் ஒருவரே பெரியவர், அவர் ஒருவரே சர்வ வல்லமை உள்ளவர். அவரை பற்றி கொள்வோம், அவருடைய நாமத்தை உபயோகப்படுத்துவோம். நாம் சகல அசுத்தங்களையும் ஜெயிக்க முடியும், மேற்கொள்ள முடியும். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.